இன்றைக்கி ஒரு அட்டகாசமான அப்படியே சூப்பராக இருக்கக்கூடிய பிரண்டை துவையல் தான் செய்ய போகிறோம். இது நம்ம வீட்டு தோட்டத்திலேருந்து பறித்தோம். இந்த தோட்டத்துலேருந்து பறிக்கிறோம் அப்படின்னாலோ இல்லை வீட்டில் க்ளீன் பண்ணுறனால கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு முன்னாடி கை நிறைய நல்லா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கையெல்லாம் எரிச்சலாக இருக்கும், ஒரு மாதிரி கத்தியை வச்சு அறுத்துட்ருக்கிற மாதிரி அறுக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கோங்க. எனக்கு மோஸ்ட்லி பிஞ்சாக தான் இருந்தது. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் முத்தலாக இருக்குது, இல்லை நார் வந்துருச்சு அப்படின்னா கரெக்டாக அந்த நுனியை வந்துட்டு லைட்டாக பிடிச்சி பிச்சுக்கோங்க. கையில் சாறு வடியாத அளவுக்கு நீட்டாக பிச்சிங்கன்னா அழகாக வந்துடும். ரொம்ப சாறு பட்டுது, ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரியான ஃபீல் இருக்குன்னா திரும்ப எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. அவ்வளோதான். இதில் இருக்க இலை அந்த கொடியெல்லாம் பிச்சு விட்டுட்டு நறுக்கி நம்ம கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு, இல்லை நீங்கள் உங்களுடைய பிரண்டையை பொறுத்து போட்டுக்கோங்க. நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். போட்டு அது ஓரளவுக்கு பொரிஞ்சு லைட்டாக நிறம் மாறி வரும்போது இன்னொரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு போட்டுக்கலாம். இந்த ரெண்டையும் ஒரே டைமில் போட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். ஸோ அதனால தான் இந்த ஒரு கேப் எடுத்து போடுறது. இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே காரத்துக்கு வந்துட்டு ஒரு 9 வரமிளகாய் நான் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டையும் அதையும் நல்லா வறுத்து விட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொஞ்சமாக மல்லித்தழை, அது கூடவே ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு தனியா, அதாவது முழு விதை மல்லி, இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஓரமாக வச்சிடலாம். ஏன் அப்படின்னா இதை நம்ம தனியாக லாஸ்ட்டாக அது கூட போட்டு அரைக்க போகிறோம். ஸோ இதை வந்து நம்ம ஒன்றா போட்டு அரைச்சோன்னா எல்லாமே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். இப்போது அதே கடாயிலே இருக்கிற எண்ணெயிலேயே ஒரு துண்டு இஞ்சியை பொடிசாக நறுக்கி போட்டுக்கோங்க. என்கிட்ட கொஞ்சமாக சின்ன வெங்காயம் இருந்தனால கொஞ்சம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முழுவதுமாகவே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருந்த பிரண்டையை இதில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பிரண்டையில் இருக்கிற அந்த ஒரு கார்ப்பு, அந்த ஒரு அரிப்புத்தன்மை தொண்டையை வந்து நமைச்சல் கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. அது போக 2-3 கொட்டை புளி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட பிரண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சோன்னு ஒரு 2-3 கொட்டை அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருந்தேன். அதை இதில் சேர்த்துட்டு உப்பு போட்டு நம்ம வதக்கி விட்டுடலாம். ஏன் இது கூட இப்படி புளியை கரைச்சி ஊற்றுறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த புளியில் வேகும் போது அதில் இருக்கிற அந்த அரிப்பு தன்மையெல்லாம் குறைஞ்சி போயிடும். ஸோ இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி நிறம் மாறி வரட்டும். இந்த பச்சையாக இருக்கிறது கொஞ்சம் ப்ரௌனாக மாறும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கி விட்டு ஆற வச்சிடலாம். இது கூடவே அந்த புளியை போட மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இது கூட புளியும் போட்டுக்கோங்க. ஒரு 2-3 கொட்டை போட்டுக்கோங்க. அந்த புளிப்பு தன்மை சுருக்குன்னு இருந்தால் தான் அரிப்பு தன்மை குறையும். ஸோ அதுக்காக தான். இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் பிரண்டையை வந்து அரைச்சிட்டு ஃபைனலாக அது கூடவே நம்ம மொதல் அரைச்சி வச்சிருந்த பருப்பையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்து உப்பையும் சரி பார்த்து இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பும் கொடுத்துக்கலாம். தாளிப்புக்கு வேறு ஒன்றுமே இல்லைங்க, பெருங்காயத்தூள் கண்டிப்பாக வேணும். ஸோ கடுகு விட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க எண்ணெய் சேர்த்துட்டு. அதுக்கப்புறமா இது கூடவே பெருங்காயத்தூளையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பிரண்டை தொகையிலையும் அதில் போட்டுக்கோங்க. நீங்கள் இதை ஊறுகாய் மாதிரி ஸ்டோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எண்ணெய் விட்டு நம்ம கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா எண்ணெய் வந்து வெளியே கக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கிளறி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஊறுகாய் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். தோசை இட்லிக்கெல்லாம் தொட்டுக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு நம்ம சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவும் உபயோகப்படுத்திக்கலாம். இந்த பிரண்டை தொகையில் தைராய்டு இருக்கவங்க அடிக்கடி சேர்த்துட்டே வந்தீங்கன்னா தைராய்டு நார்மல் ஆகிறத கண்கூடான உண்மை. ஏன்னா இதை நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.